எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் மூர்த்திங்க. நாங்கள் இந்த போர் மோட்டரில் உள்ள ஸ்கீட்டை எடுக்கிற வேலை செய்கிறோங்க. அப்புறம் போர்வெல் என்னென்ன பிரச்சனை வருதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நாங்கள் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லியிருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, மனுஷனுக்கு விண்வெளி பற்றி தெரிஞ்ச அளவுக்கு பூமியில் என்ன பிரச்சனை நடக்குதுங்கிறது தெரியறதில்ல. சயின்ஸ் பீரியட்லேயே அப்படி புவியியல் பீரியட்னா தப்பிச்சுட்டு ஓடுறதுக்கு பார்க்குறோம். அது நல்லா கொஞ்சம் காமெடி வாத்தியாராக இருந்தால் சொல்லிக் கொடுத்தா பிடிக்கும் நம்மளுக்கு. அப்புறம் இல்லைன்னா போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்குங்க. அதனால் இதை வந்து கொஞ்சம் ஜாலியாக மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா தான் மக்களுக்கு பிடிக்கும் போல இருக்குது. பார்த்தீங்கன்னா வீடியோவெல்லாம் அவ்வளோக்கா ரீச் ஆகலை. இது பார்க்காதவங்க குறை இல்லைங்க, இது என்னோட குறை. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பிடிக்கிற மாதிரி வீடியோ எடுத்து போட்டிருந்தா எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. சரி, அது வந்து நம்ம இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போகணுங்க, வேறு வழி இல்லைங்க. அப்புறம் நான் இதனால போர்வெல் என்னென்ன பிரச்சனை நடக்குதுங்கிறதையும் அப்படியே கூட இது கூட சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. மொத்தம் முதல்ல பார்த்தீங்கன்னா உலகத்தோட ரொம்ப ஆழமான போர்வெல், அதை பற்றி ரெண்டு மூணு வீடியோக்கு முந்தைய பேசியிருந்தேங்க. இப்போ அதை அந்த டாபிக் எடுக்க வேண்டியதாக இருக்குது. முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணங்கோட்டம் அமெரிக்கா, ரஷ்யா இவங்க தான் இந்த வேலையை பார்த்துருக்குறாங்க. முதல்ல ரஷ்யாக்காரர் அப்படியே விண்வெளிக்கெல்லாம் போனாங்க. அப்புறம் அமெரிக்காக்காரர் மனுஷனவே அனுப்புனாங்க. சரி, இதோட விடக்கூடாது அப்படின்ட்டு அவங்க போ பூமிக்குள்ளேயும் போகணுன்ட்டு பார்த்தாங்க. ஒரு ஒன்பதாயிரம் அடி தோண்டுனாங்க அமெரிக்காக்காரர். அப்புறம் சரி முடியல அப்படின்ட்டு அவங்க அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரஷ்யாக்காரர் அந்த வே வேலையை கையில் எடுத்துருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு மீட்டர் ஆழத்துக்கு தோண்டியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற ஆழமான போர்வெல்னு பார்த்தா அதுதான். கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் அடி நிலத்துக்கடி இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் ஆழம். இவ்வளோதான் நம்மளால் தோண்ட முடிஞ்சிருக்குதுங்க. ஒரு ஆப்பிளோட தோல் அளவுக்கு கூட நம்ம தோண்ட முடியல. அப்போ அந்த அந்த அளவுக்கு நம்மளுக்கு பூமியை பற்றி தெரிஞ்சிருக்குது. நம்ம இது அப்படியே ஒவ்வொரு வீடியோவாக சொல்லிட்டு வரேங்க. அப்புறம் இது எப்படி சொல்கிறதுங்க, கவுண்டமணி ஒரு படத்தில் அவர் சொல்லுவார், ஏன்டா இன்னும் நகட்டப்பாவுக்கு பக்கத்தால் உட்கார வச்சிருந்தா திருக்குறள் நாலடியாரில் வளர்த்து கட்டியிருப்ப அப்படின்னு சொல்லுவாருங்கள்ல. அந்த மாதிரி இது எனக்கு வேற வழி தெரியல. நம்மளுக்கு இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி தெரிஞ்ச அளவுக்கு பூமி இப்போ தெரியலைங்க. நானும் இந்த ஃபீல்டில் தான் ரொம்ப காலமாக இருக்கிறேங்க. இன்னைக்கு இருக்கிற நவீன டெக்னாலஜியில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட போர்வெல்லை பற்றியோ பூமி பற்றியோ அவ்வளோக்கா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பிரச்சனையை சொல்லிட்டு வரேங்க. இன்னைக்கு வந்திருக்கிற போர்வெல் மோட்டர் உள்ளே சிக்கிருச்சு, அதை எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேங்க. அப்படியோ என்னென்ன பிரச்சனை வருதுங்கிறத சொல்லிட்டு வரேன் பாருங்க. அப்புறம் அந்த கூகுளில் போய் கோலா சூப்பர் டீப் ஹோல் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். அதுதான் ரொம்ப ஆழமான போர்வெல். நம்ம அது ஒரு பத்து இருபது வருஷம் தோண்டி பார்த்துருக்காங்க. அப்புறம் அதுக்கு மேலே அவங்களால தோண்ட முடியல, அதோட விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படியே ஒவ்வொரு தகவலாக நானும் திரட்டி, எனக்கு புவியியலை பற்றி புடி படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அப்புறம் அதை தேடி தேடி படிப்பேன். இந்த மாதிரி தெரிஞ்சதை சொல்லிட்டு வரோங்க, பாருங்கள், நல்லாயிருக்கும். வீடியோ முடிஞ்ச வரைக்கும் என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு வர பாரு பாருங்கள்.
இந்த போர்வெல் தான் நாம் இன்றைக்கி வேலைக்கு வந்திருக்கிறோங்க. அதாவது அவங்களே மோட்டரை இழுத்து பார்த்துருக்காங்க, மோட்டர் மேலே வரல. நாம் வந்திருக்கிற ஊர் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் நெகமம். நெகமத்தில் தான் இன்றைக்கி வேலைங்க. போர் மோட்ரு தண்ணி ஓடி ஒரு அஞ்சாறு நாள் ஆச்சு. அப்புறம் அவங்களே தண்ணி ஓடலையும் மோட்டர் இழுத்து பார்த்துருக்காங்க, வரல, நம்மளை கூப்பிட்ருக்காங்க.
அப்புறம் இந்த போஸ்ட் செட் பண்ண வீடியோவெல்லாம் ஒன்றும் போடலைங்க. வேலை செய்கிறது ஓரளவுக்கு வீடியோ தான் போட முடியும். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுதுங்க. இந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா மோட்டர் கீழே வரைக்குமே மாட்டி விட்டாங்க, நிலத்துலேயே முட்டிருச்சு.
இப்போ இந்த போரில் வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. ஜாமானமெல்லாம் செட் பண்ணிட்டோம். இப்படியே வேலை செய்கிறத பாருங்கள். இந்த போர் வந்து தொள்ளாயிரம் அடி எட்நூற்றி தொண்ணூறு அடிக்கு மாட்டியிருக்காங்க. அப்புறம் மோட்டர் மேலே வரல, அவங்களே சோப்பு ஊரியெல்லாம் போட்டு இழுத்து பார்த்துருக்காங்க, வரல. அதுக்கப்புறம் தான் நம்மளை கூப்பிட்ருக்காங்க. அப்படியே பார்த்துட்டே வாங்க என்னென்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத.
இந்த மாதிரி நிலத்துலேயே முட்டை வரைக்கும் மோட்டர் இறக்குனீங்கன்னா அது பைப்பெல்லாம் வளைஞ்சு போயிருங்க. ஒரு பைப்பை மாட்டி மேலே இங்கேயும் இழுத்து பார்க்குறாங்க. பைப்பு ஆல்ரெடி ஃபஸ்ட்டே நெளிஞ்சிட்டு தான் நின்றுருந்துச்சு. அப்படி நின்றுக்கூடாது. அப்படி நின்றுருந்துச்சுன்னா அடிப்பைப் பூரா இல்லை வளைஞ்சு போயிருங்க. மேலே இங்கேயும் விட்டு விட்டு இழுத்து இழுத்து பார்க்குறோம், கொஞ்சம் கூட நகர மாட்டேங்குது. அந்த பைப் லூஸ் மட்டும் மேலே வந்துட்டு வந்துட்டு போகுதுங்க. வேற ஒரு பைப்பை மாட்டியிருக்கிறோம்.
போ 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 அங்கே மேலே போய் உருளையில இருக்கு லோடு வச்சா கொடுக்கும். ஏன் வேற கூட பைப் இருக்குதா? சார் வரும் சார், வரும் சார். கேமரா மறைக்காதீங்கண்ணா. இல்லை அந்த த்ரீ செட் த்ரீ செட் ஆ செக் பண்ண போதும் போதும். சேரு நல்லா பிடிக்கும். ஆமா போட்டிருப்பாங்க கிடக்குது. என்னது சோப்பு காயமா கிடக்கு வருது. சோப்பு போட்டிருக்குதுன்னா அது என்ன பூரா சோப்பு காயமும் கிடக்கு வரணும். சோப்பு ஊரியாம போட்டிருக்காங்க. அது என்ன ஊரிய சாக்கு வரும், புது சாக்கு வரும். ஆறு சோப்பு சாக்கு யூரியா சாக்கு புதுசா இருக்கு வரும். ஓ போ அது ஊருப்பட்ட சோப்பு போட்டிருக்க மாட்டேங்குது. ரெண்டு மூணு சோப்பு போட்டிருப்பாங்க. பைப்பு இப்போ மாற்றி மாட்டியிருக்கிறேங்க. இது கொஞ்சம் கூட மேலே வரல. இன்னும் ஏன் டக்கு டக்குன்னு அப்படியே ஏறணுமா போயிடுக்குது. ஆ தண்ணி மேலே தான் காணும். ஒரு நூறு அடிக்கெல்லாம் தண்ணி காணும்.
மூணு மாதம் இல்லை இல்லை ஓடிட்டு இருந்துச்சோம்மா. மெதுவாக்கே ஓடிட்டு இருந்திருக்கு. மேலே ஓடிட்டு இருந்துச்சு. லோடு எவ்வளோ இருக்குன்னு பாரு பண்ணிப்பா. ஆ விடு. ஆ சரி போட்டுருங்க. போ, அங்கே மறைக்காது. இந்தளவா வந்தது இந்தளவு வந்து கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச்சு கீழே இறங்கிருக்கு. ஒரு இன்ச்சுக்கு மேலே நிற்கிது. புளியில் லோடு விடு, கொஞ்சம் லோடு விடு, கொஞ்சம் லோடு விடு. ஆ போதும். அந்த அளவுக்கு லோடு. இது இவ்வளோ நேரமாக முயற்சி பண்ணுறேங்க. இன்னும் கொஞ்சம் கூட மேலே வரல. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் முயற்சி பண்ணுறோம், கொஞ்சம் கூட மேலே வரலைங்க. நீங்கள் அடுத்த கட்ட முயற்சியை வேறு ஐடியா தான் பண்ணணும். கொஞ்சம் கூட மேலே மேலே வரலைங்க. நாமளும் இழுத்து தொட்டு பார்க்குறோம். அது போரோட அளவுக்கே கீழே போய் முட்டிருச்சுங்க. அதனால நீ மேலே வர்றதுக்கு சிரமம் உண்டு. ஏன்னா அந்த மண் களையறதுக்கு இடம் இல்லை. போர் தொள்ளாயிரம் அடி எட்நூத்தி தொண்ணூறு அடிக்கு மாட்டியிருக்காங்களா? அது கீழே கேப் இல்லைங்க. போயில் ஃபுல்லாக மண் போகிற அமுத்துனது களைஞ்சு போகிறக்கு இடம் இடம் பத்த மாட்டேங்குது. அந்த வாப்ளிங் மட்டும்தான் மேலே வந்துட்டு வந்து போதும். இந்த மோட்டர் மேலே எங்கேயும் வரல. இந்த பைப் மட்டும் மேலே எங்கேயுமே இந்த வாப்ளிங் நெகுந்து கொடுக்குறது. யூபிவிசி பைப்புங்கிறதுனால நெகுந்து மட்டும் கொடுத்துட்டு இருக்குதுங்க. மோட்டர் கொஞ்சம் கூட மேலே வரல. எங்கேயும் அப்படியே மேலே வந்துச்சு. அப்புறம் இப்போ அதே அளவுக்கு நிற்கிது. ஆ மேலே வந்துச்சுன்னா லோடு வச்சா கொடுத்தா
இல்லைங்க, கொஞ்சம் வந்து
மேலே வந்ததுன்னா இப்போ அதோட அளவுக்கு வரணும் இல்லை. அப்புறம் நான் இப்போ கழட்டிட்டு சாப்பிட்ல வேஸ்ட் வேலை செஞ்சுட்டு.
வாங்க சாப்பிடலாம். அரிசியும் பருப்பை
தட்டைக்கொட்டை போட்டு அரிசி பருப்பு ஆக்கியிருக்காரு. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டு தான் நீ வேலையை ஆரம்பிப்பேங்க. மறுபடியும் நிறைய வேலை செஞ்சு தான் ரிலீஸ் ஆகிருக்குதுங்க. அந்த ராடு இதெல்லாம் விட்டு அடிச்சிருக்கிறோங்க. அதெல்லாம் வீடியோவில் காட்டல. மோட்டர் கொஞ்சம் ரிலீஸ் ஆயிடுச்சு, மேலே வருதுங்க. இப்போ இந்த போரில் மோட்ரு சிக்கினதுக்கு காரணம் கீழே வரைக்குமே மாட்டி விட்டாங்க, இதுதான் காரணம். போர்வெல் இருக்கிறவங்க இதை தெரிஞ்சுக்குங்க. கீழே வரைக்கும் மோட்டர் மாட்டிங்கன்னா கண்டிப்பாக என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு சிக்கிக்கு. பாருங்க, பைப்பு கழட்டிகிட்டு இருக்கிறாங்க. பாதி பைப்பு நேராக வந்திருக்குதுங்களா, அது கீழே இருக்கிற பைப்பு வளைஞ்சு வருது பாருங்க. இதுக்கு தான் சொன்னாங்க, மோட்டர் நிலத்து வரைக்கும் முட்டை வச்சோம்னா அந்த கீழே இருக்கிற பைப்புகள்லாம் வளைஞ்சு போயிருங்க. அதனால கீழே வரைக்கும் கொண்டு போய் மோட்டர் முட்டை வைக்காதீங்க. அது தண்ணி பத்தாத காலத்துக்கு கீழே வரைக்கும் இறக்குறீங்க. அப்புறம் தண்ணி கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் மேலே ஏற்றிக்கணுங்க. அது என்ன ஆகுன்னா தண்ணி பைப்பில் ஃபுல்லாக லோட் ஆகும்போது பைப்பு உள்ளே வளைஞ்சு கொடுக்குமா. அப்போ அந்த கீழே முட்டிட்டு மோட்டர் முட்டாமல் தொங்கி தொங்கிட்டு இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. கீழே போய் முட்டிக்கிற மாதிரி இருந்துச்சா அப்புறம் அந்த பைப் பூரா வளையறக்க ஆரம்பிச்சுக்குங்க. இந்த மாதிரி பைப் பூராமே கீழ் பைப் பூரா வளைஞ்சு தான் வ வருதுங்க. பாருங்க, கழட்டும் போதே பார்த்தீங்களா பைப் எங்கே கொக்கரிச்சிட்டு போகுதுன்னு. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கேப் விட்டு மாட்டிங்க. ஒரு இருபது அடியாச்சும் கேப் இருக்கணுங்க போர்வெலுக்கு. இல்லாட்டி அப்புறம் பைப் பூரா வீணாக போயிருங்க. இப்படி வளைஞ்சதுன்னா அப்புறம் அந்த பைப் என்னத்துக்காகுங்க. நாளைக்கு மறுபடியும் மாட்டுறக்குமா அந்த மரையெல்லாம் அடிபடு. பாருங்கள், ராமர் வில்லாட்டம் வளைஞ்சிட்டு போயிருக்குது. இப்படி வளைஞ்சதுன்னா அதை அந்த பைப் எனத்துக்கு யூஸ் ஆகுங்க. கொஞ்சம் வேலை செய்கிற வீடியோ மட்டுமே போட்டிருந்தது கொஞ்சம் போர் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நம்ம வீடியோவில் ஒவ்வொரு போருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை வருதுங்க. ஒவ்வொன்றையும் சொல்லியிருக்கிற பாருங்கள். போர்வெல் பற்றி இன்னும் நிறையா தெரியாமல் இருக்குதுங்க. நிறையா கேள்விகள் நிறையா இருக்குதுங்க. என்றகிட்ட ஓரளவுக்கு பதில் இருக்குதுங்க. அதுலாம் நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லிட்டு வரேங்க. ஒவ்வொரு போருக்கு போகும்போதும் இந்தந்த மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு வரேங்க. இது பிற்காலத்தில் இன்னுமே போர்வெல் இன்னும் எத்தனை அடி ஆழம் போகுதுங்கிறது தெரியல. அப்போ இன்னும் என்னென்ன பிரச்சனை வருங்கிறது தெரியல. முடிஞ்ச வரைக்கும் நாம் ஓரளவுக்கு சொல்லித்தரேங்க. இந்த போரில் இப்போது மோட்டர் மேலே வரப்போதும் கடைசி பைப்பு. நிறையா எடிட்டிங் சரியாக பண்ண பண்ண முடியல, மைக் கரெக்டாக ஒர்க் ஆகலை, எல்லாம் எனக்கு புதுசாக இருக்கிறதுனால கொஞ்சம் சரி பண்ண முடியறது இல்லைங்க. பார்த்துட்டே வாங்க. அப்படியே ஒவ்வொரு பிரச்சனையாக நாங்கள் என்ன அட்டன் பண்ணுறோங்க பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெளிவாயிக்கும் இந்தந்த பிரச்சனைகள்லாம் போரில் வருது அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு பக்கமாக வீடியோ பார்க்குறீங்க. ரெண்டாயிரம் பேருமே அந்த உங்கள் போர்வெல்லில் இந்த பிரச்சனைகள் இல்லாமல் இல்லாமல் சரி பண்ணிக்கிட்டிங்கனாவே இந்த போர்வெல்லை காப்பாற்றிக்கலாம். இது பாருங்க, பம்பு மேலே நல்லா இருக்குது, கீழே மோட்டர் மட்டும் சில்வர் மாதிரி இருக்குதுங்களா. பைப் பூரா எல்லாம் வளைஞ்சிருக்குதுங்களா. இந்த பைப் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, திரும்ப இந்த பைப் பூரா மேல் சைடு வர மாதிரி மாட்டிட்டோம் அப்படின்னா அந்த பைப் பூரா ஸ்டே தொங்கிட்டு இருந்துச்சுனாவே ரெடி ஆகிக்குங்க. இதையெல்லாம் உங்கள் போர்வெல்லில் சரி பண்ணிக்கங்க.
போர்வெல்ல மோட்ரு சிக்கிட்டால் எடுக்கிற வேலை செஞ்சிட்ருக்கிறோம். ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க, எங்களை ஃபாலோ பண்ணுங்க, வீடியோ ஃபாலோ பண்ணுங்க. எங்கள் ஃபோன் நம்பர் வந்து சைடில் இருக்குது, பார்த்துக்குங்க. நன் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
Ah, very good.